மிலிட்ரி ஆஃபீஸர் வீட்டில் வளர்றதும் விருச்சிக ராசி நண்பர்களுடைய வீட்டில் வரக்கூடிய குழந்தைகளும் ஒன்று.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
திருமணமாகாதவர்களுக்கு திருமணமாகும்.
சொத்துக்களை அள்ளித்தரப்போகிறார்.
இந்த பயத்துக்கு பயங்காட்டுறவங்கன்னு சொல்லலாம்.
குழந்தை பிறக்கும்.
நிறைய அமானுஷ்யங்களை பற்றி தெரிஞ்சுக்கிற ஆட்களும் இவங்க தான்.
சுப பிரிவுகளை செய்வார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்போ அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லப்படக்கூடிய சனி இப்போ அஞ்சாம் இடத்திற்கு போகிறார். கோணத்தில் இருக்கக்கூடிய சனி பெரிய அளவில் க சாதகமான பலன்களை தர்றதில்லை அப்படிங்கிறது உண்மைனா கூட குருவோட வீட்டுக்கு போகிறார். உங்களுடைய ராஜயோகாதிபதியாகிய குருவோட வீட்டில் அவர் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு நல்ல அமைப்பு. அடுத்தடுத்து வரக்கூடிய மற்ற மாற்றங்களும் பெரிய அளவில் உங்களை கைவிடாத ஒரு அமைப்பில் தான் இருக்குது. ஆக என்ன நடக்கும்? ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி சுப பிரிவுகளை செய்வார். ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ண வைப்பார், ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பார். குழந்தைகளை வந்து நம்ம அப்படியே கோழி மாதிரி நம்ம கூட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்காக நம்ம பெற்றுக்கலை, நம்ம வளர்க்குறோம். ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு குழந்தைகள் என்ன பண்ணுது, அவங்களுக்கு சிறகு முளைச்சதற்கு பிறகு அவங்க வெளிநாடு, வெளிமாநிலம், தூர இடம், ம மதுரையில் பிறந்த, திருச்சியில் பிறந்தவங்க செ சென்னைக்கு வர்றது, வெளி மாநிலத்திற்கு போகிறது, இந்த மாதிரி குழந்தைகளை சுப பிரிவாக பிரிய வைக்கக்கூடிய அமைப்பு பெற்றோர்களான விருச்சிகராசிக்காரர்களுக்கு இது உண்டுங்க. இப்போ இதே இடத்துல ஐந்தாம் இடத்துல சனி வர்றதுன்றது ஒரு நிறை ஒரு அமைப்பில் அதிர்ஷ்ட நிகழ்வுகளை குறிக்கக்கூடிய ஒன்று. அர்த்தாஷ்டம சனி அமைப்பில் என்ன பார்த்தீங்கன்னா, நான்காம் இடத்துல சனி இருந்து வீடு வாங்க முடியாமல், வாகனம் வாங்க முடியாமல், வீடு வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு தொல்லைகளை கொடுத்துக்கிட்டு இருந்தார். இப்போ வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வீட்டு கனவு பலிக்க போகுது. இது வரைக்கும் ரெண்டு வருஷம் வீட்டில் தடை, வாகனத்தில் தடை, அம்மா கிட்ட பேசவே முடியல, அம்மாவுக்கு எனக்கு ஒரு மாதிரி முரண்பாடு, அல்லது அம்மாவை பார்க்க முடியல, அம்மாவை ஒரு இடத்துல வச்சிருக்க முடியல, அம்மாவை பிரிந்து ஒரு இடத்துல இருக்கிற, இந்த மாதிரி தாய் வழி அமைப்புகளில் ஒரு மாதிரியான சோதனைகள் இருந்த விருச்சிகராசிக்காரர்களுக்கு அதிலிருந்து நிறைவுகள் வரக்கூடிய தன்மை சர்வ நிச்சயமாக உண்டு. எல்லா இடத்துலையும் கொஞ்சம் ஒரு மாதிரியான பெயரை இழந்தவர்கள், ஒரு ஆரோக்கிய குறைவு, கடன். சுகஸ்தானத்தில் சனி இருந்தார்னாலே ஆரோக்கிய குறைவு ஏற்படும். ஆரோக்கிய குறைவு யாருக்கு ஏற்படும்? ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே, அறுபது வயசுக்கு மேலே தான். அப்போ இளைஞர்களுக்கு ஒரு மாதிரியாக அதிர்ஷ்டம் இல்லாத நிலைமைகளை கொடுத்து கொண்டிருந்த சனி இப்போது மாறக்கூடிய அமைப்பு ஓரளவுக்கு நன்றாகத்தான் இருக்கும். அதாவது கெடுதல்களை தந்து கொண்டிருந்த சனி இப்போ வந்து கெடுதல்களை நிறுத்தக்கூடிய அமைப்பிற்கு அஞ்சாம் இடத்திற்கு மாறி இருக்கிறார் என்பது தான் உண்மை. ஐந்தாம் இடத்தில் இருக்கிறவர் ஏழாம் இடத்தை வேற பார்ப்பார். இப்போ வந்து ஆண் பெண் அறிமுகங்கள் கண்டிப்பாக ஏற்படும். இளைஞர்களுக்கு காதல் ஏற்படும். அந்த காதலின் மூலமாக ஒரு புரிதல்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. கணவன் மனைவி உறவுகள் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு திருப்தியாக இருக்கும். கணவனுடைய ஆரோக்கியம், கணவனுடைய பொருளாதார நிலைமை, இதை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு நல்லா இருக்கும். மனைவிக்கு வேலை கிடைக்கல, குடும்பம் பிரிஞ்சிருக்கு, கணவனுக்கு ஒரு இடத்துல டிரான்ஸ்ஃபர் கிடைக்கல, மனைவிக்கு ஒரு இடத்துல டிரான்ஸ்ஃபர், அவங்க அந்த ஊர் இந்த ஊர், பிள்ளைங்க தாத்தா பாட்டி கிட்ட வளருது, இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாத்துக்குமே ஒரு யூனிட்டி, ஒரு மாதிரியாக ஒற்றுமையாக குடும்பம் சேரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஆக ஐந்தாம் இடத்து சனி மிகப்பெரிய கெடுதல்களை குருவின் வீட்டில் இருக்கிறதுனால செய்ய மாட்டார். இப்போ நான் ஏற்கனவே இந்த பேட்டியின் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி எந்த இடத்துல எவர் வீட்டில் சனி இருந்து பலன் தருகிறார் என்பதும் ஒரு பெரிய விஷயம். ஆக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் எதுவும் இருக்காது. வழக்கு வம்பு போன்றவைகள் சாதகமாக ஏற்படும். இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு பூர்வீக அமைப்புகளில் கொஞ்சம் ஈடுபாடு வருங்க. அதையும் ஒரு முக்கியமாக சொல்லணும். சொந்த ஊருக்கே போயிடலாம், சொந்த நாட்டுக்கே திரும்பி வந்துடலாம், சொந்த மாநிலத்துக்கே திரும்பி வந்துடலாம், தாய்மண் தமிழ் மண்ணுக்கே வந்து திரும்ப வந்து தொழில ஆரம்பிக்கலாம், வேலை ஆரம்பிக்கலாம், விவசாயம் செய்யலாம், கால்நடைகள் மீது ஆர்வம் போன்ற அமைப்புகள், தாத்தா பாட்டி செஞ்ச தொழிலை பண்ணலாம், அப்பா பா செஞ்ச தொழிலை பண்ணலாம் அப்படின்ற ஒரு மண்ணுக்கே உரிய ஒரு மகத்தான அமைப்புகளை அப்படியே தொடர்ந்து பார்க்கக்கூடிய அமைப்புகளும் கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாமல் அர்த்தாஷ்டம சனியில் உங்களுக்கு என்னென்ன, அர்த்தாஷ்டம சனினா கடந்த ரெண்டு வருஷமா ரெண்டரை வருஷமாக அவர் வந்து நான்காம் இடத்துல இருந்தார். அந்த ரெண்டு ரெண்டரை வருஷமாக உங்களுக்கு என்னென்ன சோதனைகளை கொடுத்து வந்து கொண்டு இருந்தாரோ அவைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய அளவில் எல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டுங்க. திருமணமாகாதவர்களுக்கு திருமணமாகும், குழந்தைகளை பற்றிய கவலைகள் இருந்தவர்கள் எல்லாமே ஓரளவுக்கு அது சுப அமைப்புகளாக நிவர்த்தி செய்யக்கூடிய ஐந்தாம் இடத்து சனி பெரும்பகுதியாக அறுபது மார்க்கு கொடுக்கக்கூடிய அளவிற்கு நல்லதுகளை செய்யக்கூடிய அமைப்பில் தாங்க விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைஞ்சிருக்கு.
விருச்சிக ராசின்னு சொன்னாவே இந்த பயத்துக்கு பயங்காட்டுறவங்கன்னு சொல்லலாம்.
ஆ, பயத்துக்கே பயம் காட்டுறது.
அப்படிதான் அவங்க.
ம்.
என்னன்னா இவங்களுக்குள்ள யார் இருக்கான்னே தெரியாது.
ம்.
தலையை போய் தட்டினீங்கன்னா ரெமோ வெளியே வருவார், தம்பி அப்படின்னு தட்டினீங்கன்னா அந்நியன் வெளியே வருவார். இந்த மாதிரி காலையில் ஒரு மூணு மணி நேரம் ரெமோ, மத்தியானம் மூணு மணி நேரம் ராகு காலத்தில் அந்நியன், சாயந்தரம் யமகண்டத்தில் பார்த்தீங்கன்னா அம்பி.
ம்.
இந்த மாதிரி மூணு விதமான different different multiple personality split disorder இருக்கக்கூடிய பல ஆட்கள் வந்து விருச்சிகத்தில் தான் இருப்பாங்க.
தம்பி, ஓ, multi பர்சனாலிட்டியா இருப்பாங்களா? ம். சரி, சரி.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய அமானுஷ்யங்களை பற்றி தெரிஞ்சுக்கிற ஆட்களும் இவங்க தான். அமானுஷ்யங்கள் கண்ணுக்கு படக்கூடிய ஆட்களும் இவங்க தான்.
ஓ.
பலவிதமான ரகசியங்களை தோண்டி தோண்டி வெளியே எடுக்கக்கூடிய ஆட்களும் இவங்க தான். ரிசர்ச்சில் இருக்கக்கூடிய ஆட்களும் இவங்க தான். இந்த ஆயில் அண்ட் கேஸ் செக்டார் வெளியே போய் ஜம்முன்னு செட்டில் ஆகுறது.
ம்.
அதே மாதிரி ரிசர்ச் ஸ்காலர்ஸு, மெடிசினில் பெரிய ஒரு கலைஞர்களாக இருக்கிறது.
ம்.
இந்த மாதிரி பல விசித்திரமான ஆட்களில் இவங்க இல்லாமல் அது நடக்காது. அதே மாதிரி விருச்சிகத்தில் யாரெல்லாம் குரு இருக்கோ அவங்களுக்கெல்லாம் பெரிய ப்ரமோஷன் வரப்போகிறது.
ஓ.
விருச்சிகத்தில் யாருக்கு சுக்கிரன் இருக்கோ அவங்க அத்தனை பேருக்கும் கல்யாணம் ஆக போகிறது.
ம்.
விருச்சிகத்தில் யாருக்கு சுக்கிரன் புதன் இருக்கோ டபுள் ஃப்ளோரிடு கட்டுவாங்க. விருச்சிகத்தில் யார் செவ்வாய் இருக்கோ புதுசாக நிலம் வாங்குறது வீடு வாங்குறதுன்னு மட்டும் இல்லாமல் கிராஸில் ராகு இருந்தால் ஒரு கேஸும் வரும். இதெல்லாம் பார்த்துக்கணும். விருச்சிக ராசி நண்பர்களுக்கு பொதுவாக பஞ்சமஸ்தானத்தில் சனி போக போகிறான். பூர்வீக சொத்து பிரச்சனை ஆரம்பிக்கும். ஆரம்பிச்சதுன்னா முடியும்.
ம். சாதகமாவா?
பா இவங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கும்.
பாசிட்டிவா முடியும். ம்.
அஞ்சாம் இடத்துல சனி போய் உட்கார்ந்தா பூர்வீகம்.
ம்.
ஆனால் என்னன்னா குழந்தைகளை போய் பாடாப்படுத்துறது. நாலு மணிக்கு மிலிட்ரி ஆஃபீஸர் வீட்டில் வளர்றதும் விருச்சிக ராசி நண்பர்களுடைய வீட்டில் வரக்கூடிய குழந்தைகளும் ஒன்று நாலு அந்த மாதிரி தான் இருக்கும்.
நாங்க இல்லப்பா. ம். ம்.
ஏன்னா இவங்க அத்தனை பேருமே வந்தா கோவம் கொடூரம், பெரிய பெரிய தப்பு பண்ணி தான் அப்படியா சரி ஓகே போ அப்படின்னு, என்னடா என்னடா நீ உள்ள யாரா இருக்காங்கிற மாதிரி நம்பிக்கையை புரிஞ்சுக்கவே முடியாது, யாரா நீங்கிற மாதிரி தான் இருக்கும். விருச்சிக ராசி நண்பர்களுக்கு அஞ்சாம் இடத்துல சனி போய் உட்கார்ந்துருக்காருன்னா பெரிய அதிர்ஷ்டம் தான் சொல்லணும்.
ம்.
குழந்தை இல்லாத ஆட்களுக்கு வறண்ட காடுகளில் குழந்தை பிறக்கும்.
ஆஹா!
நான் சொல்றது புரியுதா?
அப்பா!
ஆனால் நிறைய பேருக்கு மனசளவில் I am boiled like anything, there is nothing more to lose அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல குழந்தை பிராப்தம் ஏற்படும்.
ம். ம். ம்.
நிறைய பேருக்கு பூர்வீக சொத்துக்களில் விமோச்சனம் ஏற்படும். பூர்வீக சம்பந்தப்பட்ட கோவில்கள் நீங்கள் எடுத்து பண்ணுற மாதிரி வரும்.
வரும்.
கலைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு செம்ம டைம்.
ம்.
அஞ்சாம் இடத்துல போய் சனி உட்கார்ந்துருக்காரு. கர்மாவிற்கான காரகன் பஞ்சமஸ்தானத்தில் உட்காரும் பொழுது லேண்டு, ரியல் எஸ்டேட்டு, புரோக்கரேஜ், கட்டுமானத்துறை, அரசியல் துறை, கலைகள் சம்மந்தப்பட்டது.
ம்.
அதாவது கலைகள் அப்படிங்கிறது அறுபத்தி நான்கு ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு எதுல இருந்தாலும் சரி கண்டிப்பாக.
ஆ அறுபத்தி நான்கு.
என்னன்னா விருச்சிகத்தில் பிறந்தவங்க இந்த அறுபத்தி நாலுல ரெண்டாறு இருப்பாங்க, மினிமம் டூ, ஆறு ஏழுன்னு இருக்கக்கூடிய பன்மொழி கற்றுக்கக்கூடிய திறமை இப்போ உங்களுக்கு ஆரம்பிக்கும்.
ம். ஓ!
பல மொழிகள் கற்றுப்பாங்க.
ம்.
பல மொழிகள் பேசக்கூடிய மனிதர்கள் மூலியமா இவங்களுக்கு ஆதாயம்.
ம்ஹ்ம்.
நிறைய பேருக்கு ஹெல்த்தில் வச்சு பயங்கர பிரச்சனை. நாலாம் இடத்துல சனி வந்து பிபி வந்து அப்பு எப்புன்னு ஏறிட்டு இருக்கும்.
ம்.
இவங்க ஆல்ரெடி இவங்க அந்நியன் சரியா, திடீர்னு உள்ள சாமி வந்தால் என்ன ஆகும் அந்த மாதிரி அதுக்குள்ள பிபி வேற எகிருது.
ஆமா. மல்டிபிள் ஆமா.
அப்போ இமேஜின் பண்ணி பாருங்க, பல பேருக்கு ஹார்ட் இஷ்யூஸ், பல பேருக்கு அம்மாவின் மூலியமா அசிங்க அவமானங்கள், பல பேருக்கு அம்மா தூரமாக உட்கார்றது, இல்லை நம்ம பிரிஞ்சு போகிறது, குடும்பத்தை விட்டு பிரியறது, சொந்தக்காரங்களை விட்டு பிரியறது, வீட்டை விட்டு பிரியறது, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இனிமேலே இல்லை, ஃபுல் ஸ்டாப்.
அச்சச்சோ! ம். ம். ஆஹா!
அப்போ அத்தனை விஷயங்களும் ஒன்று சேரக்கூடிய பாக்கியம் ஏற்படும்.
முடிஞ்சது. ம்.
அஞ்சாம் இடம்னா ஆறுக்கு ஐந்தாம் இடம், ஆறாம் இடம்னா கடன், ஆறாம் இடம்னா நோய், ஆறாம் இடம்னா வழக்கு.
ம்.
அது எல்லாமே முடியக்கூடிய தருணம் வந்தாச்சு. So more or less viruchigam is going to be in a gloom stage.
ம்.
நல்ல ஸ்டேஜில் கண்டிப்பாக இருக்க போறீங்கன்னு சொல்லலாம். ஒன்றே ஒன்று மட்டும் பாருங்கள், குழந்தைகளுடைய படிப்பு விஷயத்துலையோ குழந்தைகளுடைய பிஹேவியரல் பேட்டர்ன்லையோ கொஞ்சம் கவனம் இருக்கிறது நல்லது.
ம்.
சனி போய் அஞ்சாம் இடத்துல உட்காந்தானா மந்த புத்தி கொடுக்கும். அஞ்சாம் இடம்னா குழந்தை. குழந்தைகள் நல்லா பதினாறு வயசு பதினேழு வயசு நல்லா நீட்டுக்கோ இல்லை இன்ஜினியரிங் ஸ்டடீஸ்க்கோ ஐஐடிக்கோ ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அந்த குழந்தை ஜாலியாக உட்காந்து கேம் விளையாண்டுருக்கும்.
அச்சச்சோ!
பிடிச்ச மாற்று மாற்றுன்னு மாற்றக்கூடாது, மெதுவாக சொல்லி புரிய வைக்கணும்.
புரிய வைக்கணும்.
அதை மட்டும் நீங்கள் பண்ணால் போகிறோம். நல்லா மற்றபடி பெரிய பாதிப்பு கிடையாது. ஒரு முறையார் குலதெய்வத்தை கூடிய கோவிலுக்கு போயிட்டு வர்றது பெரிய சக்ஸஸ் கொடுக்கும்.
ம்.
விருச்சிக ராசி நண்பர்கள் தயவுசெய்து புரிஞ்சுக்க வேண்டியது, அமாவாசை அமாவாசை என்று தர்ப்பணங்கள் செய்ய வேண்டும்.
ஆ. ம்.
காலபுருஷனுக்கு எட்டாம் வீடு, ஒம்போதுக்கு எட்டுங்கிறது விரயஸ்தானம்.
ம். ம். ம்.
பொதுவாகவே வீட்டில் பெரியவங்கனால பிரச்சனை, தாயினால பிரச்சனை, அம்மாவினால பிரச்சனைனா எண்பத்தி ஐந்து சதவீதம் எஸ்ன்னு போடுவாங்க.
ம்.
ஏன்னா அவங்க அவங்களுக்கு தான் அந்த தோஷம் இருக்கும். அதனால் முன்னோர்கள் சம்பந்தப்பட்ட திலா சாந்திகள், பிரேத்த சாந்திகள், அதே மாதிரி தர்ப்பணங்கள், பிண்ட பிரதானம் இதெல்லாம் பண்ணுறது முன்னோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கரெக்டாக இருந்தீங்கன்னா உங்கள் வம்சாவழிகளுக்கு இந்த பாதிப்பு வராது.
ம். வராது. ம்.
அதே மாதிரி விருச்சிக ராசியில் பெறக்கூடிய குழந்தைகளுக்கு சூப்பர் டைம்.
இருக்கு.
இவங்களுக்கு பிறக்கும்னா குழந்தை, அந்த குழந்தைலாம் பயங்கரமான ஆளாக இருக்கும்.
ஆமா. ஓ!
அது ஒரு பெரிய அதிர்ஷ்டம். There are they're almost like a trend breaker.
ஓ!
ட்ரெண்டை உடச்சி புது ட்ரெண்டை கிரியேட் பண்ணக்கூடிய ஆட்களாக அடுத்த ரெண்டரை வருஷம் விருச்சிக ராசி நண்பர்கள் இருக்க போகிறாங்க.
புது ட்ரெண்ட கிரியேட் பண்ண
ஹெல்த்தை மட்டும் பார்த்துட்டா போகிறோம், தூள் கலப்போம், தைரியமாக இருக்கும்.
சொல்லுங்க.
இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்கள்.
அடடா!
விருச்சிக ராசிக்காரர்கள் பொறுத்த வரைக்கும் சனி பகவான் ஐந்தில் வருகிறார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி ஐந்தாம் வீட்டில் வருகிறார். சொத்துக்களை அள்ளித்தரப்போகிறார்.
பா!
என்னென்னலாம் ஆசைப்பட்டனோ எல்லா சொத்தும் அர்த்தப்பிரனர், அது என்ன சொல்லுவாங்களே அந்த மாதிரி முதலாளிகளாக போகிறீர்கள்.
ம். தொழில் முனைவோர். ம்.
நான் ஒரு ஒரு தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறேன், நான் ஜெயிக்க போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த வருடம் தொடங்குவீங்க. முக்கியமாக காதல் வரப்போகிறது.
இவங்களுக்குமா?
ஏழாம் ஆமாம் ஏழாம் வீட்டை சனி பார்க்கிறார். அப்போ வந்து என்ன ஆகும்னா, பழைய சக்கை கரும்பு என்றாலும் சர்க்கரை தானே மிச்சம் இருக்கும், பிரிந்த காதல் என்றாலும் பிரியம் தானே மிச்சம் இருக்கும்.
அடடா!
அந்த மாதிரி நிறைய பேர் சும்மாவே ஒரு பத்து பைசா பிரயோஜனம் இருக்காது, ரெண்டு பேரும் சண்டை போட்டு உட்காந்துருப்பாங்க. இவங்க ஒரு துருவம், அவங்க ஒரு துருவம், அப்படி பிரிஞ்சிருப்பாங்க. அதெல்லாம் சரியாகி ரெண்டு பேருக்குள்ள காதல், அவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு ஒரு சின்ன சம்பவத்தை ஞாபகப்படுத்தி விட்டா போதும், ரெண்டு பேரும் சேர்ந்துருவாங்க. ஆனால் அதை ஞாபகப்படுத்துகிற டூலாக சனி வருவார். அவங்களுக்குன்னு அவங்க பழைய லவ் பண்ணும் போது அந்த பாட்டு போட்டு விடுவார், அந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ணிவிடுவார், அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைப்பார்.
என்ன ஏஞ்சல் மாரி பின்னாடி வருவாருன்ற மாரி சொல்றீங்களே!
அந்த நிறைய நிஜமா உண்மையிலேயே சொல்கிறேன், யாரெல்லாம் காதலித்துக் கொண்டே இருக்கிறீர்களோ அவர்கள் மூப்படைவதே இல்லை. உதாரணத்துக்கு என்ன பாருங்க, லவ் பண்ணிட்டே இருங்க, ஜாலியாக இருப்பீங்க.
அடடா!
ஏழாம் வீட்டை சனி பார்க்கும் பொழுது சனி அயல்நாட்டு யோகங்களை தருகிறார். சில பேர் காதல்னு எல்லாரையும் காதலிக்கிறாங்க. நான் சொல்றது ஒரே ஒரு ஆளை லவ் பண்ற, காதலிக்காதவங்க காதலிக்கிறவங்களை பத்தி சொல்லிட்டு இருக்கேன், அல்லது காதல் எதுக்குமே கல்யாணம் பண்ணவங்க பொண்டாட்டி லவ் பண்றதை பத்தி சொல்லிட்டு இருக்கேன். இது சொல்லும் போது நிறைய பேர் டவுட் கேட்குறாங்க, அப்போ நான் யாரை வேணா காதலிக்கலாமா குருஜி?
காதலிக்கலாமா?
நம்ம காதலிக்கலாம், பதிலுக்கு அவங்க காதலிக்கணுமே, அதுதானே கஷ்டம்.
ம்.
ஸோ அப்போ அஞ்சு ஆறு ஏழை பார்க்கிறார். அடுத்து சனி பகவான் உங்களுக்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார், லாபத்தை பார்க்கிறார். லாபத்தை பார்க்கும் பொழுது நான் ஒரு தொழில் செய்கிறேன், எனக்கு எப்படி அதை வந்து பிராண்ட் பண்ணணும்னு தெரில என்பவர்களுக்கெல்லாம் அதை பிராண்ட் பண்ணி நல்லா மேலே கொண்டு வருவார்.
ம்.
இன்னோவேஷன்ஸ், டெக்னாலஜி எல்லாம் பண்ணுவார். ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போனா குடும்பஸ்தானம்.
ம்.
விருச்சிகராசிக்காரர்கள் தாலி கட்டக்கொள்ளும் மாங்கல்யம் தாரணம் நடக்க போகிறது. ஆண்களாக இருந்தால் இவர்களெல்லாம் வந்து புதிய காதல் அத்தியாயம், எனக்கு பழைய காதல் முடிஞ்சு போச்சு சார், அந்த லைஃப் விட்டுருங்க, இனிமேல் புதுசாக ஒருத்தரை கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறேன், எல்லாம் சக்ஸஸ் ஆகும்.
ஆ. இரண்டாவது.
சனி நினைத்தால் என்ன வேணால் நடக்கும்.
நடக்கும்.
முக்கியமாக குழந்தை பிறக்கும். விருச்சிகராசிக்காரர்களுக்கு எழுதி வச்சுக்கோங்க, இந்த வருடம் குழந்தை பிறக்கும். அதிலும் சனி கொடுக்கறதுனால ட்வின்ஸாக பிறக்க கூட வாய்ப்பு இருக்குது.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.